வணக்கம் நண்பர்களே, நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது உங்கள் குங்குமம் ரிவ்யூ. சரி வாங்க வீடியோக்குள்ள போய் என்ன நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா, கரெக்டா நம்ம இலக்கியா இருக்காங்களோ அவங்க தான் எப்படி ஒரு வெளியே பிரச்சனை எல்லாமே சமாளிச்சுட்டு இப்ப இந்த பஞ்சாயத்து எதுக்கு, இதை விடுங்க, ஃபர்ஸ்ட் நாங்க இந்த பூஜையை முடிச்சிடறோம், அதுக்கப்புறம் இதை பேசிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல எஸ்எஸ்க்கு வந்து நான் அதெல்லாம் முடியாது, அதை தடுக்கிறதுக்காக தான் இந்த பிளானு, இதெல்லாம் நீங்க உங்க செய்வாங்களா நொட்டுவாங்களா நாங்க பார்த்துன்னு சும்மா இருப்பாங்களா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பக்கம் ரொம்பவே கோபமா கோவப்பட ஆரம்பிச்சிடறாரு. இதுக்கப்புறம் சும்மா விட்டா வேலைக்கு வரா வேலைக்கு ஆகாது, எதனா ஒண்ணு பண்ணுமே அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பக்கம் தீவிரமா யோசிச்சுன்னு இருக்காங்க. அந்த சமயத்துல திடீர்னு ஒரு ஐடியா முளைக்குது. கோர்ட்ல போய் பார்த்துலாம், இதுக்கு மேல உங்களால என்ன பண்ண முடியுமோ பண்ணிக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு போய் கோர்ட் ஆர்டர் ரேட்டுன்னு வாங்க, அதுக்கப்புறம் இதை நாங்க நிறுத்துறோம், அதுக்கு முன்னாடி அவன் சொன்னாலும் நிறுத்த முடியாது, போலீஸ் நான் அங்க ஒருத்தர் இருக்கேன், எனக்கு மரியாதை கொடுக்காம பேசினு இருக்கேன் அப்படின்னு போலீஸ் சொல்ல, நீ போலீஸா இல்ல ஒரு வேளை இவங்ககிட்ட காசு வாங்கின்னு வந்த நீ யாரா யாருக்கு தெரியும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பக்கம் சொல்லிவிட உடனே அவன் வந்து டென்ஷன் ஆயிரம் ஒரு பக்கம். உடனே பார்க்கணும் எல்லாம் கோர்ட்டுக்கு கிளம்புறாங்க. கோர்ட்டுக்கு போனதும் அப்படியே சும்மா ஒரு பக்கம் நீதிபதி நில்லுங்க எல்லாரும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல போய் அந்த அக்யூஸ் நிக்கிறான். நின்னு இருந்தேன் உன் சொத்துன்னு எப்படிப்பா சொல்ற, இதை பாருங்க ஐயா அப்படின்னு சொல்லிட்டு பட்டாவை கேட்ட அதை பார்த்த உடனே கண்டுபிடிச்சா டூப்ளிகேட்டுன்னு சொல்லிட்டு. ஏன்னா அவர் வாழ்க்கையில எத்தனை கேஸை பார்த்து பாரு, இதெல்லாம் அசால்ட் கேஸ், டூப்ளிகேட்டே இவனை தூக்கி உள்ள போடுங்க, ஒன்றரை வருஷம் ஜெயில் தண்டனை, பத்து லட்சம் காசு கட்டணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிடுறாங்க. உடனே இந்த ஃபங்க்ஷனை தடுத்து நிறுத்தின அந்த போலீஸ் அதிகாரிக்கும் மறுபக்கம் அந்த எஸ்எஸ்கேக்கும் ரெண்டு பேருக்கும் சேர்த்து ரெண்டு லட்சம் அபராதம் அப்படின்னு சொல்லிட்டு போடுறாங்க. இதை கேட்டதும் ஒரு பக்கம் ஷாக் ஆயிடுறாங்க. உடனே போலீஸ் வந்து எனக்கு எதுக்கு சார் இந்த மாதிரி சொல்றாங்க, நீ இத்தனை வருஷமா போலீஸ் ஆபீசரா இருக்க, இன்னும் டூப்ளிகேட் எது ஒரிஜினல் எதுன்னு உனக்கு தெரியலையே, நீ அப்படின்னா உங்ககிட்ட காசு வாங்கிட்டு தானே வேலை செஞ்சிருப்ப அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பக்கம் அவன் மேலே கேஸை திருப்பி போடுறாங்க. அவன் முழிக்கிறான் திரு திருன்னு, ஐயோ சும்மா போனேன் போன வேட்டிகளை எடுத்து போட்டுன்னு குத்துதே கூடனா என்ன பண்ண முடியும், ஒன்றும் பண்ண முடியாதுல்ல, அப்படிதான் நம்ம நிலைமையே ஆகி போச்சே அப்படின்னு சொல்லிட்டு புலம்பின்னு இருக்கா ஒரு பக்கம். சரி இப்படியெல்லாம் ஒரு பக்கம் போயினே இருக்கா. மறுபக்கம் என்ன நடக்குதுன்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா கரெக்டா நம்ம பைரவி இருக்காங்களா அவங்க வந்து கௌதம் போன் பண்ணி என்ன கௌதமே நின்று போச்சாமே, இந்த அம்மாவை கூப்பிடாம செஞ்சல, அது அதனால தான் அதனால தான் எல்லாமே தடங்களாவே நடந்துன்னு இருக்கு, இந்த அம்மாவை ஒரு வாரத்தை கூட்டு இருந்தேன்னா இதெல்லாம் உங்களுக்கு நேர்ந்திருக்குமா, சே ரொம்பவே கஷ்டமான விஷயம் இது கேட்கும்போது எனக்கு கஷ்டமா இருந்துச்சு அப்படி இப்படின்னு சொல்லிட்டு ஒரு பக்கம் சீனை போட ஆரம்பிக்கிறாங்க. இதுக்கு எல்லாமே காரணம் மூல காரணம் நீங்க தான் சொல்லிட்டு எனக்கு தெரியும், என்ன பண்றது எல்லாமே ஆகி போச்சு, இதுக்கு மேல ஒண்ணும் பண்ண முடியாது அப்படின்னு சொல்லிட்டு நானும் சைலண்டா இருக்கேன், இல்லைன்னா உங்களை அவ்வளவுதாமா அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே கோவமா பேசுறாரு. என்னடா எல்லாத்துக்கும் என்னவே பிடிக்கிற, ஏதோ நான் தான் எல்லாமே வேணும்னு பண்ண மாதிரி என்னவே சண்டை கேட்கிற அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பக்கம் கோவமா பேசுறாங்க. இதுக்கு மேல எல்லாம் வேலைக்கு ஆகாது, பருப்பு ஆகாது, நீங்க உங்க வேலையை பாருங்க, நான் என் வேலையை பாக்குறேன், தேவையில்லாம என் விஷயத்தை தலையிடாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே கோவமா பேசுறாரு. சரி இப்படியெல்லாம் ஒரு பக்கம் பேசி முடிஞ்சு போயின்னு இருக்கு. இந்த சமயத்துல மறுபக்கம் என்ன நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா கரெக்டா நம்ம எஸ்எஸ்கே இருக்காங்கல்ல அவர் வந்து ஒரு பக்கம் திருத்ததுன்னு முழிக்கிறான், ச்சே இப்படியே போச்சு அப்படின்னு சொல்லிட்டு. ஆனா நம்ம கௌதம் வேற லெவல்ல பூஜை சிறப்பா செஞ்சுட்டு அப்படியே அந்த எஸ்எஸ்கேக்கு வீடியோ அமைச்சிக்கிறார். ஏன்னா எஸ்எஸ்கே உன்னால ஒரு மயிரும் புடுங்க முடியாது, இந்த மாதிரி நீ என்னென்னவோ ஏதோ ஏதோ பண்ணலாம்னு சொல்லிட்டு நினைச்சல, இப்ப பாத்தியா உன் வாழ்க்கையில நீ இதெல்லாம் அசிங்கப்படுறது, இதோட நிறைய அசிங்கப்பட போற நீ அப்படின்னு சொல்லிட்டு அசிங்கப்படுத்தி வீடியோ அனுப்பிச்சுடுறாங்க. உடனே அதை பார்த்தா எஸ்எஸ்கே செம கோவம் வருது, டேய் இவன்லாம் ஒரு ஆளு, இவன் என்ன அசிங்கப்படுத்திட்டான், இவனை சும்மா விடக்கூடாது, எதனா பண்ணுண்டா எதனா பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு வெறி கொண்ட சினம் கொண்ட புலி மாதிரி ஒரு பக்கம் கோவத்துல இருக்காரு. ஆனா என்ன பண்ணுவாருன்னு சொல்லிட்டு யாருக்குமே தெரியாது. இவர் அவரோட காமெடி பீஸ், அதனால இவரை பத்தி பேசி அதிகமா யூஸ் இல்லை, அதனால டைம் தான் வேஸ்ட். சரி இப்படியெல்லாம் ஒரு பக்கம் போயின்னு இருக்கா. மறுபக்கம் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண நண்பர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, டிண்டிங் பெல்லை தட்டி விட்டு போங்க. அப்பதான் நான் போற அடுத்தடுத்த வீடியோ உடனுக்குடன் வரும். மிக்க நன்றி. Thanks for வாட்சிங். டாடா செய்யும். நன்றி, வணக்கம். அந்த நம்பருக்கு தருக.